வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் நிலை இரண்டு பதினேழாவது பாடம். பார்க்கலாமா? சரி, உங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போறீங்க. அந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உடனே நீங்க போயிடுவீங்களா? உள்ள வெளியே நின்று ஒரு செகண்ட் யோசிப்பீங்க இல்லையா? எப்படி இருக்கு இந்த வீடு, எந்த பக்கம் வாசல் இருக்கு, இது எப்படி போகலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பாடம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆசிரியர் ஒரு படம் காட்டுறேன், அதை பாருங்க, சரியா? ஏன்னா அந்த படத்தின் மூலம் நம்ம என்ன கருத்தை தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறது தான் ஒரு வீட்டுக்குள்ள நுழைய போற ஒரு நுழைவாயில் மாதிரி நமக்கு இது ஒரு ஆரம்பமா இருக்கும். அந்த படம் பாருங்க, ஒரு விழாவை பற்றி இருக்கும். அந்த விழா என்ன விழா, அது உங்க வீட்டுல எப்படி கொண்டாடுவீங்க, யாரெல்லாம் கூப்பிட்டு கொண்டாடுவீங்க, அதை பத்தி தான் நீங்க இப்போ சொல்ல போறீங்க. இந்த படத்தை பாத்தீங்களாமா? இந்த படம் என்ன படம்னு தெரியுதா? ஆஹ் ஒரு சிறுமி பிறந்தநாள் கொண்டாடுற மாதிரி இருக்குது. அந்த பிறந்தநாளை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க, இதை எப்படி கொண்டாடுவீங்க? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா? தங்க செல்வி.
நாங்கள் எங்கள் பாப்பாவுக்கு இப்போ தான் பிறந்த நாள் கொண்டாடினோம். அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம். பிறந்த நாளுக்கு முன்னாடியே அவங்க எல்லாரும் அவங்க குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. நாங்கள் ஒரு கேக் வாங்கி அதில் மெழுகுவர்த்தி வச்சு பாப்பா அதை அணைச்சா, ஊதி அணைச்சா. அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கத்தி வச்சு கேக்கை துண்டு வெட்டினோம். அதை முதல் பீஸ் வந்து அப்பாவுக்கு கொடுத்தா பாப்பா. அப்புறம் அப்பாவும் பாப்பாவுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாருக்குமே வந்து நிறையா துண்டு கட் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம் நாங்கள் எல்லாரும். அப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசி சிரித்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ரொம்ப அழகா சொன்னீங்க தங்க செல்வி. அடுத்தது லக்ஷ்மி, நீங்க இணைப்புல இருக்கீங்களா? ஆஹ் நீங்க இந்த விழாவை பத்தி சொல்றீங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
போன மாதம் என்னோடய பிறந்த நாள் இருந்துச்சு. அதுக்காக என்னோடய அப்பா வந்து இன்விடேஷன்லாம் டிசைன் பண்ணாங்க. அதை நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸ்கூலில் கொடுத்தேன். என்னோடய சொந்தக்காரங்கெல்லாம் என் பிறந்த நாளைக்கு வந்தாங்க. எல்லாருக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம். கூப்பிட்ட எல்லாருமே அன்றைக்கி வந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அன்றைக்கி வந்து கேக் வாங்கி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வெட்டினோம். அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் நைட்டு கிளம்புனாங்க. அவங்களுக்கு நாங்கள் வாசல் வரைக்கும் போய் டாட்டா சொல்லி அனுப்புனோம். ரொம்ப சந்தோஷமாக அன்றைக்கி நாங்கள் இருந்தோம்.
மிக அழகா சொன்னீங்க லக்ஷ்மி. செல்வி சொன்னதையும் லக்ஷ்மி சொன்னதையும் கேட்டீங்களா? அவங்க வீட்டுல எப்படி கொண்டாடுவாங்க, என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொன்னது கேட்டீங்களா எல்லாரும்? இப்படிதான் எல்லார் வீட்லயும் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இந்த பிறந்த நாள் எப்படி ஒவ்வொரு வீட்லயும் கொண்டாடுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப அவங்களும் சொன்னாங்க. இது எதுக்காக அவங்க வீட்டுல மட்டும் கொண்டாடுறதோ நிறுத்தாம நண்பர்களையும் உறவினர்களும் கூப்பிடுறாங்க?
ஏன்னா நண்பர்களையும் உறவினர்களையும் கூப்பிட்டு அப்படி கொண்டாடும் போது அவங்களுக்கு வந்து வாயார வாழ்த்துவாங்க. வயிறார சாப்பாடு போட்டு அதை நல்ல மகிழ்ச்சியோட எல்லாரும் ஒன்னா கூடி சாப்பிட்டுட்டு பிறந்த நாள் கொண்டாடுற அந்த குழந்தைய என்ன பண்ணுவாங்க, வாழ்த்துவாங்க. அப்படி வாழ்த்தும் போது எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால எல்லாரும் சேர்ந்து ஒன்னா மகிழ்ச்சியா இருக்கிற விழா தான் இந்த பிறந்தநாள் விழா. மட்டும் இல்ல, ஒரு கொண்டாட்டமா ஒரு நம்பிக்கையா கொண்டாடி வருகிறாங்க. ஒரு வீட்டுல விழா நடந்தா நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் எப்படி கவனிக்கிறோங்கிறத முதல்ல திட்டம் போடுவோம். அடுத்தது என்ன பண்ணுவோம், அதை பட்டியல் போடுவோம். அடுத்தது தகவல் சொல்லுவோம். அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குது அப்படிங்கிறத நம்ம சமைச்சு பார்த்து பார்த்து சமைச்சு வைப்போம். அடுத்தது அவங்கள வந்து சந்தோஷமா வர வச்சு சந்தோஷமா வழி அனுப்புறத நம்ம பார்த்து செய்யணும் இல்லையா? இப்படிதான் ஒவ்வொரு விழாலையும் அவங்களை அன்போடும் மரியாதையோடையும் பார்த்து பார்த்து கவனிச்சு அனுப்புவாங்க. இது முகம் கோணாம செய்யணும். அவங்கள சந்தோஷமா வழி அனுப்புறதுல ரொம்ப கவனம் வேணும். அதுதான் இந்த விழாவோட முக்கியத்துவம். இந்த மாதிரி பழக்கத்துக்கு, இந்த உபசரிப்புக்கு ஒரு பேர் உண்டு. என்ன தெரியுமா? யாருக்கா தெரிஞ்சா சொல்றீங்களா? கொஞ்சம் சத்தமா, நீங்க சொல்றது சரிதான், கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
விருந்தோம்பல்.
சரியாக சொன்னீங்க, விருந்தோம்பல். நம்ம வீட்டுக்கு வர விருந்தினர்களை அம்மா அப்பா எப்படி கவனிப்பாங்கன்னு பார்த்திருக்கீங்களா? யாராவது கவனிச்சிருக்கீங்களா? நம்ம வீட்டுக்கு வர விருந்தினர்களை அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, வீட்டு வாசலுக்கு வெளியே போய் கையை கூப்பி வணங்கி சிரிச்ச முகத்தோட வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அழகா உள்ள கூப்பிட்டு வருவாங்க. உள்ள கூப்பிட்டு வந்து அமர சொல்லுவாங்க. அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் நம்ம செஞ்சு வச்சிருப்போம் இல்லையா, அதெல்லாம் பார்த்து பார்த்து பரிமாறுவோம். அவங்களுக்கு வந்து பிடிச்ச உணவெல்லாம் பார்த்து பார்த்து பரிமாறதோட இல்லாம அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நம்மளே முன்னக்கூட்டியே தெரிஞ்சு அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அதை நம்ம பரிமாறி பக்கத்துல இருந்து நல்லா கவனிப்போம். அதுக்கப்புறம் அவங்கள வழி அனுப்பும் போது எப்படி வழி அனுப்புவாங்க? உள்ள இருந்தே வழி அனுப்புவாங்களா? இல்ல இல்ல, வெளியே போய் வீட்டு வாசலுக்கு வெளியே போய் அதே சிரிச்ச முகத்தோட பக்குவமா பத்திரமா பார்த்து போங்க அப்படிங்கிறத அழகா சொல்லி அனுப்பி அவங்கள வழி அனுப்புவோம். இந்த மாதிரி வழி அனுப்புறதோ, ஒரு உபசரிக்கிறதோ, ஒரு விருந்து பண்றதோ எல்லாமே இன்னைக்கு நேற்று வந்ததில்லை. நம்ம முன்னோர்கள் காலத்திலே பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பழக்கம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதுதான் நம்மளுடைய பண்பாடும் ஆகும். இந்த மாதிரி பண்பாட்டை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பாடமா பார்க்க போறோம். பார்க்கலாமா? இதுக்கு பேரு தான் வந்து விருந்தோம்பல். நம்ம பாடப்பகுதியில இந்த படிப்போம் பகுதியில விருந்தோம்பல் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஆசிரியர் இந்த பத்தியை படிக்கிறேன், படிச்சு உங்களுக்கு விளக்கம் சொல்றேன், எல்லாரும் கவனிங்க. வீட்டிற்கு வருகை தரும் உறவினரை வரவேற்றல், இனிமையாக பேசுதல், உணவு அளித்து மகிழ்தல் ஆகிய செயல்களை விருந்தோம்பல் என்கிறோம். விருந்தோம்பல்னா என்னன்னு சொல்றோம்? வீட்டுக்கு வர்றவங்களை அழகா கை கூப்பி வணங்கணும், அவங்கள உள்ள வாங்க வாங்கன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இனிமையா நல்லா நல்லா சந்தோஷமா பேசணும் புன்னகையோட.
அடுத்தது உணவு அளித்து மகிழ்ச்சியா அவங்களுக்கு எல்லா செயல்களையும் செய்யணும். இதுக்கு பேர் தான் விருந்தோம்பல் அப்படின்னு சொல்றோம். இந்த விருந்தோம்பும் பண்பு நாட்டுக்கு நாடு வேறுபடும். தமிழர்களின் விருந்தோம்பும் பண்பு இதுல சிறப்பானது. முகத்தில் சிறிதும் கடுமையை கண்டாலே விருந்தினர் மனம் வருந்துவதை நன்கு உணர்ந்தவர்கள் தமிழர்கள். அதாவது நம்ம உபசரிக்கும் போது, நம்ம விருந்தினர் வந்திருக்காங்க, அதை உபசரிக்கும் போது நம்மளுடைய முகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத எளிதா கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம விருந்தினர்கள். உங்களுக்கு அனிச்சம் பூவை பத்தி தெரியும். அந்த அனிச்சம் பூ என்ன ஆகும், நம்ம இப்படி முகர்ந்து பார்த்தாலே அது வாடிடுமா. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ உறவினர்களை கவனிக்கும் போது நல்ல ஒரு சிரித்த முகத்தோட கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகையால் இன்முகத்துடன் விருந்தினர்களை வரவேற்பர். அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் தருவர். பின்னர் வாழை இலையில் அறுசுவை உணவு வைத்து உண்ணுமாறு வேண்டுவர். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது வாழை இலை, அவ்வளோ சத்தானது நம்மளுக்கு வாழை இலைனா அதுல சாப்பிடுறது நல்லதுன்னு நம்ம தமிழர்களுக்கு தெரியும். அதனால வாழை இலையில அறுசுவை உணவு வைத்து உண்ணுமாறு வேண்டுவாங்க. அறுசுவை உணவுனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே இடம் பெறுமாறு அவங்களுக்கு அந்த வாழை இலையில வைத்து அவங்களுக்கு உண்ணுமாறு வேண்டுவாங்க. வாழை இலையில இடப்பக்கத்திற்கு மேல உப்பு, இனிப்பு, கூட்டு, பொரியல், வறுவல், அப்பளம் வைப்பாங்க. சோ அதாவது நம்ம தமிழர்கள் பண்பாடு, அந்த விருந்தோம்பல் பண்பை பாருங்களேன். எந்த எந்த பக்கத்துல வைக்கணும், வலது பக்கமா இடது பக்கமா, முதல்ல எதை வைக்கணும், உப்பா இனிப்பா கூட்டா பொரியல் அப்படின்னு ஒரு வகைப்படுத்தி அது ஒரு கலையா அழகா செஞ்சிருக்கிறாங்க இந்த விருந்தோம்பல் பண்புல. கீழ்ப்பகுதியில் சோறு, பருப்பு, நெய், குழம்பு, ரசம், பாயாசம், மோர். அப்போ எடப்பக்கம் உப்பு இனிப்பு இந்த மாதிரி வைக்கிறாங்க. அதே கீழ்ப்பகுதியில நம்ம என்ன சாப்பிட போறோம், அந்த சோறு பருப்பு என்னெல்லாம் தேவையோ ரசம் பாயாசம் மோர் அப்படின்னு பிரிச்சு பக்குவப்படுத்தி அதை அழகா பரிமாறுறாங்க. அடுத்தது பாருங்க, அவங்களுடைய குறிப்பு, அவங்க மோர் அவங்களுக்கு என்ன வேணும், பாயாசம் வேணுமா மோர் வேணுமா, இந்த மாதிரி தேவை அறிந்து அதை பரிமாறுவாங்க. அடுத்தது உணவு உண்ட பின்னர் கை கழுவ நீர் தருவாங்க. அதோட விட்டுருவாங்களா, பரிமாறினதோட விட்டுருவாங்களா? அவங்க உணவு உண்டதுக்கு அப்புறம் கை கழுவுவதற்கு அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த இடத்துக்கு கூட்டு போய் அங்க கை கழுவ சொல்லுவாங்க. அது கையை கழுவுனதுக்கு அப்புறம் துடைக்கிறதுக்கு ஒரு துணி எடுத்தும் கொடுப்பாங்க. இறுதியாக வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு ஆகிய மூன்றும் கலந்து தருவாங்க. சில பேர் வெற்றிலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கும். அவங்களுடைய குறிப்பறிந்து நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, வெற்றிலை பாக்கு சுண்ணாம்புலாம் கொடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதையும் மடிச்சு பக்குவமா கொடுக்கிற பழக்கம் நம்ம தமிழர்களுக்கு உண்டு. உண்டு உணவு செரிப்பதற்கு இது பயன்படும். இது எதுக்கு, நம்ம ஜீரணமாகிறதுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக இந்த ஒரு பழக்கம் இருந்திருக்குது.
உறவினர்களுடன் இனிமையாக பேசி மகிழ்வர். அதோடு விட்டு விடாம இதெல்லாம் கவனிச்சதோட நம்மளுடைய கடமை முடியலை இல்லையா, அவங்க கிட்ட பேசுவாங்க, நல்லா சிரிச்ச முகத்தோட என்ன ஏது அப்படின்னு நல்லா பேசி மகிழ்வாருங்க. அவர்கள் புறப்படும் போது வாசல் வரை சென்று வழி அனுப்புவாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க கிளம்புற நேரம் வந்த உடனே வீட்டுக்குள்ள இருந்தே டாட்டா அப்படின்னு சொல்லாம வெளியே போய் அதே சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு வாசல் வரைக்கும் சென்று வழி அனுப்புறது தான் நம்ம தமிழர்களோட பண்பாடு. புரிஞ்சுதா மாணவர்களே? இதுதான் விருந்தோம்பல் பண்பு. விருந்தினர்னா என்ன சொல்லுவோம்? வீட்டிற்கு வருகை தருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதை எப்படி பண்ணணும்? இன்முகத்தோட, அதாவது இனிய முகத்தோட, சிரிச்ச முகத்தோட வரவேற்று அறுசுவை உணவையும் கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய விருந்தோம்பல் பண்பு. இதுக்கு முன்னாடி ஒரு இணைய வழி மூலமா எப்படி பாடம் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு மாதிரி பார்த்தீங்க. இப்ப இணைய வழியில ஒரு ஆசிரியர் எதெல்லாம் நினைவு வச்சுக்கணும், எப்படி பாடத்தை நடத்தும் போது எதை எதை பயன்படுத்தணும், எந்த மாதிரி நடந்துக்கணும், எந்த மாதிரி டெக்னாலஜியை பயன்படுத்தணுங்கிறத தான் இப்ப பார்க்க போறோம். நடத்தை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஆசிரியர் நேரம் தவறாமையே பின்பற்றணும். அதாவது இப்போ நீங்க ஒரு மணி நேரம் அப்படின்னு ஒரு டைம் கொடுக்குறீங்க வகுப்பு எடுக்கிறது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்க அந்த இணையவழிக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரம் கொடுத்ததை அந்த சரியான நேரத்திற்கு அந்த வகுப்பை முடிக்கிற மாதிரி பார்க்கணும். இதுதான் நேரம் தவறாமை. அடுத்தது சரியான ஆடை அணிதல். எடுக்க போற அந்த ஆசிரியர் வந்து சரியான உடை அணிந்துட்டு வந்திருக்கணும், அது ரொம்ப முக்கியம். மூன்றாவது பார்க்க போனா வகுப்பை முடியும் வரை சாதனங்களை மியூட்டில் வைத்திருக்க வேண்டும். அதாவது ஒரு ஆசிரியர் நீங்க இணையவழி மூலமா பாடம் எடுக்க போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற மற்ற சாதனங்கள் எந்த ஒரு அந்த ஆப்போசிட்ல இருக்கிற உங்க குழந்தைங்களோட இது மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகாத அளவுக்கு உங்களுடைய சாதனங்கள்லாம் சத்தம் இல்லாம மியூட்ல போட்டு வச்சிருக்கணும். அப்பதான் நீங்க பேசுறது அவங்களுக்கு எளிதா புரியும். அடுத்தது மாணவர்களின் முகம் தெரியுமாறு அறிவுறுத்த வேண்டும். அதாவது அவங்களுடைய வீடியோ ஆன் பண்ணி வைக்க சொல்லணும். அப்பதான் உங்களுக்குள்ள நீங்க பேசுறது அவங்க கவனிக்கணும், அவங்க வந்து என்ன ரியாக்ஷன் பண்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால எல்லாரையுமே வீடியோ ஆன் பண்றதுக்கு நீங்க அறிவுறுத்த வேணும். அடுத்தது தொழில்நுட்பம் சம்பந்தமா நம்ம என்ன நினைவு வச்சுக்கணும் பாருங்க. பாடங்கள் தொடர்பான விளக்க காட்சிகள் தெளிவாக காட்சிப்படுத்துதல். அதாவது நீங்க ஒரு பாடம் எடுக்கிறீங்க, அந்த பாடத்தை நீங்க வந்து ஒரு திரையில காட்டுறீங்க அப்படின்னா அது தெளிவா தெரியுதா அப்படின்னு மாணவர்கள்ட்ட கேட்டும் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு ஃபுல் ஸ்கிரீன்லயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது அதிவேக இணை சேவையை பயன்படுத்துதல். அதாவது உங்களுடைய இணைய சேவை வந்து எப்படி இருக்கணும்னா வேகமாகவும் இருக்கணும், எந்த தடையும் இல்லாம இருந்தாதான் நீங்க எளிதா வகுப்பு எடுக்க முடியும். அடுத்தது பார்க்க போனா கற்றல் கற்பித்தலுக்கு தேவையான பல்லூடக துணைக்கருவிகளை பயன்படுத்துதல். அதாவது பிபிடி போட்டிருப்பீங்க, அனிமேஷன் வீடியோ இருக்கும், ஒரு ஒயிட் போர்டு யூஸ் பண்ணி வரைபடம்லாம் எப்படி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறதுக்கான தேவையான உங்களுடைய துணைக்கருவிகளை வந்து நீங்க தயாரா வச்சுட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க அதை செயல்படுத்தணும். மின்னஞ்சல்கள், விவாத மன்றங்கள் மூலம் பாடங்கள் தொடர்பான மாணவர்களுடன் சரியான முறையில் கலந்துரையாடல். அடுத்ததாக நம்ம வந்து மாணவர்களிடமிருந்து பின்னூட்டம் பெறுவதற்கு இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கலாம். எடுத்துக்காட்டாக ஆன்லைன் போலிங், சாட் பாக்ஸ் இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதன் மூலமாக ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கான கருத்து பகிர்வை நம்ம ஏற்படுத்திக்கலாம். அடுத்ததாக இணையவழி வகுப்புல ஆசிரியருக்கு ஏற்படுற முக்கியமான சவால் என்னன்னா மாணவர்களை கவனிக்க வைத்தல். மாணவர்களை இணைப்புல வந்துட்டாங்களா, அவங்களுக்கு நம்ம பேசுறது கேக்குதா அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம குரல் ஏற்றத்தாழ்வோட பேசுறது நம்ம தெளிவா பேசணும். ஏன்னா மாணவர்களுக்கு அப்பதான் நம்ம எடுக்க போற பாடம் புரியும். உதட்டசைவுக்கு சரியா இருக்கணும். முக்கியமா நம்ம தொழில்நுட்பத்தை சரியா பயன்படுத்திருக்கிறோமா? ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம் பிபிடி, இந்த அனிமேஷன், வீடியோ இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறோம் இந்த இணையவழி மூலமா அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு சரியா அதை போட்டு காட்டணும். அடுத்ததாக மாணவர்களுக்கு பாடம் எடுக்க போறோம்னா அதுக்கு ஆசிரியர் முதலில் வந்து பாடத்திட்டத்தை தயாரா வச்சிருக்கணும். அந்த பாடத்திட்டம் எதுக்குன்னா, ஒரு மாணவர்களுக்கு நாற்பத்தைந்து நிமிடம் ஒரு வகுப்பு எடுக்க போறோம் அப்படின்னா முதல்ல அதுல வந்து ஆர்வமூட்டல் இருக்கும், அதுக்கப்புறம் பாட தொடங்குதல் இருக்கும், அப்புறம் பாட வளர்ச்சி இருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து தொகுத்துரைக்கிறது, விளக்கியுரைத்தல், அப்புறம் தொகுத்துரைத்தல், அதுக்கப்புறம் மதிப்பீடல். இந்த மாதிரி ஒரு வரைமுறைப்படுத்தி தான் ஒரு லெசன் பிளான், அதாவது இந்த பாடத்திட்டம் இருக்கும். அதாவது சரியாக அதை வச்சுக்கிட்டாதான் ஒரு பாடப்பொருளை மாணவர்களுக்கு எளிதா எடுக்க முடியும். அதனால ஆசிரியருக்கு முதல்ல பாடத்திட்டம் ரொம்ப அவசியம். அதை முதல்ல தயார்படுத்தி வச்சுட்டு தான் பாடம் எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம பாடம் எடுக்கும்போது இடையிடையே மாணவர்களுக்கு சந்தேகம் வரும். குறிப்பாக அயலக மாணவர்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம் வரும். அப்ப அந்த மாணவர்களுக்கும் புரியிற மாதிரி நம்ம கருத்தை வந்து எளிதாக புரியும்படி அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும். இந்த மாதிரி சந்தேகத்தை தீர்த்து வைக்கும் போது எல்லா மாணவர்களுக்கும் அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி அவங்களுக்கு புரியும்படி அவங்கள ஊக்குவிக்கணும். இவ்வளவு நேரம் ஒரு ஆசிரியர் எப்படி பாடம் எடுக்கணும் அப்படிங்கறது நீங்க ப- தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப அந்த பாடம் எடுத்ததை மாணவர்கள் எவ்வளவு தூரம் அதை புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஆசிரியருக்கு தெரியணும். அதற்கு மாணவர்களுக்கு வீட்டு பாடமும் மதிப்பீட்டின் மூலமாவும் அவங்கள செயல்பாடுகளை நம்ம தொடர்ந்து கண்காணிக்க வேணும். இதன் மூலமாக மாணவர்களின் கற்றல் செயல்பாடு தொடர்பான பின்னூட்டம் வழங்க முடியும். இதனால் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையேயான ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றம் ஏற்படும். அடுத்ததாக இந்த பாடத்துல ஒரு கதைகளோ விடுகதையோ பாடல் மூலமாவோ நம்ம மாணவர்களுக்கு வந்து பாடம் நடத்தி அவங்கள ஊக்குவிக்கலாம். அவ்வாறு பாடம் நடத்தும் போது அந்த கதைகளுக்கான நீதியை மாணவர்களிடமிருந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலம் அவங்க ரொம்ப ஆர்வமா பதில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமாக மாணவர்களுடைய தகவல்களை நம்ம என்ன பண்ணணும், ரகசியமா வச்சுக்கணும். இவையெல்லாம் தான் இணையவழி வகுப்பு எடுக்கும் ஆசிரியர்கள் பின்பற்ற வேண்டிய சரியான நெறிமுறைகள் ஆகும். குறிப்பாக அயலக நாடுகளில் தனிநபர் தகவல்கள், பிரைவசி, டேட்டா செக்யூரிட்டி வந்து முக்கியமாக கருதுறாங்க. அதனால நம்ம இதுல வந்து கவனமாக இருக்கணும். முதல்ல இணையவழி வகுப்பு எப்படி எடுக்கணுங்கிற ஒரு மாதிரியை பார்த்தோம். ரெண்டாவது, இணையவழியில ஒரு ஆசிரியர் எவ்வாறெல்லாம் செயல்படணும், அதாவது ஒரு ஆசிரியரோட நடத்தை எப்படி இருக்கணும், ஒரு தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தணும், ஒரு இணையவழி வகுப்புல மாணவர்களை எப்படி ஊக்கப்படுத்தணும், அந்த மாணவர்களுக்கு வந்து எவ்வாறு மதிப்பீடு கொடுக்கணும், அவங்களை எப்படி ஆர்வமூட்ட கற்றல் கற்றலுக்கான ஆர்வமூட்டல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இறுதியாக அந்த மாணவர்களுடைய தகவல்களை ரகசியமாக வைக்கணும், அதை ரொம்ப பாதுகாப்பா வைக்கணுங்கிறத நம்ம பார்த்தோம். இவற்றையெல்லாம் ஒரு ஆசிரியர் கடைபிடித்தால் இணையவழி வகுப்பு சிறப்பாக அமையும்.